நண்பர்களே, அடிப்படை தையல் வகுப்பு நான்காம் நாள். கைத்தொழிலை ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒற்றுக்கொள். நம்ம இப்போ வந்து நான்காம் நான்காம் நாள் வகுப்புக்குள்ளே போகலாம். நாங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அட்டையில் பழகணும். அட்டையில் பழகிட்டு இருப்பீங்க. தையல் துணியில் போட்டு பழகிட்டோம். நம்ம மிஷின் மிதிக்க தெரியும், நூல் நூலிக்க தெரியும், எல்லாம் நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம கச்சு படிக்க போகிறோம். நம்ம வந்து தையல் வேலையில் ஒவ்வொன்றுமே நம்ம கற்றுக்கிறது ஒவ்வொன்றுமே யூஸ், ஒவ்வொன்றுத்துக்கும் உதவும். நீங்கள் வந்து கட்டாயமாக பார்க்கலன்னா மிச்சம் மூணு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தையல் அடிக்கிறது ஈஸியாக உங்களுக்கு பழக முடியும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சில் வந்து நம்ம வந்து வச்சு அப்படியே மச்சிடலாம். மூன்றரை இன்ச்சுக்கு இது நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இப்போ வந்து நம்ம வந்து பழகணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறது வந்து ஜாயின் பண்ணுறது மட்டும் இல்லை, அம்ராலா கட்டிங்லாம் கூட நம்ம இப்படி தான் நம்ம தைப்போம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எல்லாமே நம்ம கற்றுக்க போகிறோம். அதனால் இப்போத்துலேருந்தே நீங்கள் பழகிட்டு வாங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு இன்னொரு கிளாத்து எடுத்து மேலே இங்கே பாருங்கள், மேலே இப்படி போடணும். இப்படி வச்சு தான் மேலே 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 போட்டு தான் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த கிளாத் நம்ம மேலே போட்டு நம்ம தைச்சோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை இப்படி எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இன்னொரு கிளாத்தையே நம்ம மேலே போட்டு தைக்கணும். நீங்கள் நல்லா பார்த்து செய்யுங்க, கரெக்டாக செய்யுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பின்னால் நம்ம வந்து சிக்ஸ் பார்ட் பாவாடை, எயிட் பார்ட் பாவாடை, அம்பர்லா சுடிதார் அதுமாதிரி தைக்கும் போது நம்மளுக்கு நல் சூப்பராக யூஸ் ஆகும் நம்மளுக்கு. இப்போத்துலேருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு கிளாத்தையும் நம்ம வச்சு வச்சு ஜாயின் பண்ணணும்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணிட்டு வரணும். ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போட கற்றுக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிளாத்தையே இப்படி இப்படி பண்ணக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒன் சைடாக இப்படி பண்ணிவிட்டு மேலே தையல் போடுங்க. இதுவே படிமான தையலுன்னு இருக்குது. நான் ரெண்டு தையல் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு தையல் கற்றுக்கலாம் நம்ம. இது வந்து படிமான தையல். நம்ம தைக்கும் போது நம்ம வந்து இதே கலர் துணி துணி நூல் தான் போட்டு தைக்கணும். துணி கலர் நூல் தான். உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் ஆப்போசிட் கலர் போட்டு தைக்கிறேன். நான் பளிச்சுன்னு தெரியணும் அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு தையல் இருக்கா? இப்போ இதே மாதிரி படிமான தையல் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம வந்து லுங்கி வந்து மூட்டு அடிக்கிறோன்னா நம்ம இந்த தையல் தான் நம்ம அடிப்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இந்த தையலை போட்டுட்டு பக்கத்துலேயே நம்ம துணி இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த அங்கேயே இன்னொரு தையல் அடிக்கணும். இது பேர் தான் மூட்டை அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. லுங்கி நம்ம இப்படி தான் மூட்டை அடிப்போம். பாருங்கள் நண்பர்களே, இதுதான் மூட்டு தையல் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஜாக்கெட் விட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இப்போ இல்லை சுடிதார் அடிச்சு திருப்போம், இல்லை ப்ளவுஸ் அடிச்சு இந்த இந்த தையல் நம்ம போடுவோம். இது பேர் வந்து படிமான தையல். பார்த்துங்க, இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். ப்ராக்டிக்ஸ் பண்ணால் தான் நம்ம மேலே மேலே கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும். இதேமாதிரி நேர்மை நேர் தையல் தான் வரணும். கோணின்னு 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 சைடாக அப்படிலாம் போகக்கூடாது, நேராக வரணும். நீங்கள் அடித்து அடித்து பழகுனா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம அடுத்தது நம்ம கச்சிப்பு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினே இருங்க. அடுத்தது நம்ம கச்சிப்பு அடிக்கிறதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி கச்சிப்பே வெட்டி நம்ம எடுத்துக்கணும் துணியை. இங்கே பாருங்கள், பிசுறு தெரியாமல் அடிக்கணும். இப்போ இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ ஜா அந்த ஜாயிண்ட்டில் உங்களுக்கு நேராக வந்துச்சுன்னா தான் இங்கே கச்சிப்பு உங்களுக்கு கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கச்சிப்பு பிசுறு தெரியாமல் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு மடி மடிச்சிட்டிங்களா? மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு இப்படி மடிக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இன்னொரு வாட்டி கூட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு மடிக்கணும்.
உங்களுக்கு அப்படியே மடிக்க வரலன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அப்படியே மடிக்க வராது. அது மடிக்கிறதும் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெளியே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடிக்கும் போதும் பாருங்கள், இது மாதிரி வச்சுக்கிட்டோம்னா இப்போ இந்த மூலையில் இப்படி மடித்து திசை தெரியாமல் மடிக்கணும். இங்கே பாருங்கள், ரஃப் ஓட்டுறதுக்கும் நீங்கள் அப்படியே பழகிக்குங்க. நான் இப்போவே சொல்லித்தரேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பேக் சைடு பேக் சைடு குதிரையை பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், பேக் சைடு குதிரையை சக்கரை தேய்ச்சி இது பாருங்கள். துணி கிளாத்து கீழே தள்ளணும், உங்கள் மேலேயும் கை இது போகணும், அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், அதேமாரி இந்த சைடு அந்த சைடுலாம் போகக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த ஓரமாகவே இப்படியே அடிச்சிட்டு வரணும். நல்லா பாருங்கள். நீங்கள் பொறுமையாக கூட ஃபஸ்ட்டு இது பண்ணுங்கள், ஆனால் கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா இதுலேயுமே கரெக்டாக அது மாதிரி வரும். ஓரம் அடிக்கிறதுல, மூட்டை அடிக்கிறதுல, சுடிதார் தைக்கிறதுல, ப்ளவுஸ் தைக்கிறதுல, அது மாதிரி இப்போ நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம நல்லா ப்ராக்டிக்ஸ் பண்ணால் தான் நம்ம பெரிய விஷயத்தில் கரெக்டாக வரும், கரெக்டாக வரும். நம்ம அது மாதிரி அடிச்சுட்டு வரலாம் ஓரமாகவே. இங்கே பாருங்கள், எட்ஜிலே வரணும். இப்போ நான் வெளியே எடு வெளியே எடுத்துட்டு மடிக்கிறது எப்படின்னு நான் சொன்னேன். இப்போ பாருங்கள், நான் இதுலேயே மடித்து காமிக்கிறேன் ஒன்று எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். நான் எப்போ எப்படி இதிலே மடிக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு மடிப்பு வச்சுட்டுமா இங்கே பாருங்கள், அப்படியேவும் அப்படியே மடிக்கலாம். அப்படியே வெளியே எடுத்துட்டு மடிக்கலாம். இப்போ நம்ம வந்து அதிலே மடிக்கிறது ஒன்று பார்த்துட்டோம், வெளியே எடுத்து <coughs> மடிக்கிறதும் ஒன்று பார்த்துட்டோம் நம்ம.
நண்பர்களே பாருங்கள், நம்ம கச்சிப்பு அடித்தாச்சு. பாருங்கள், கச்சிப்பு அடித்தாச்சு. நம்ம நம்ம கச்சிப்பு அடித்தாச்சு. ஜாயின் பண்ணுறதுக்கு அடித்த கற்றுக்கிட்டோம், படிமான தையல் கற்றுக்கிட்டோம், மூட்டை அடிக்க கற்றுக்கிட்டோம். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். நம்மளுக்கு கரெக்டாக வரும். நம்ம இது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம். நம்ம இதேமாரி நம்ம வந்து அத்த அத்த வீடியோவில் வந்து கொக்கி, ஐ, எம்மிங்கு, காஜா எடுக்கிறது எப்படி, காஜாவுடைய பட்டன் தைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது முடிஞ்சோடனே நம்ம ஜெட்டிக்கு போயிடலாம். அம்மாட்டுக்கு ஒரு நாலஞ்சு இது நம்ம நல்லா தைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அத்தோட நம்ம ப்ளவுஸுக்கு போய் தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினே இருங்க. என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.